கரூர்ல நடந்த விஷயம் திட்டமிட்டு செய்யப்பட்ட சதியா இல்லையா அப்படின்றதான் நம்ம இப்ப வந்து பார்க்க போறோம். திட்டமிட்ட சதியா அப்படின்றத நம்ம இப்ப எப்படி தீரா கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டுல தான் இருக்கோம். தமிழ்நாட்டுல எந்த மாதிரி ஒரு அரசியல் நடந்துட்டு இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். டிவிகேக்கு யார் யார் எதிரியா இருக்காங்க, அவர் எப்படி வளர விடக்கூடாது, அவர் அரசியல் தொடங்குனதுல இருந்து எந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இங்க வந்துகிட்டு இருக்கு, இது உண்மையாவே திட்டமிட்டு செய்யப்பட்ட சதிதானா இல்ல நார்மலா நடந்த ஒரு ஆக்சிடென்டா அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இதை பத்தி ரொம்ப டீப்பா டெப்தா போய் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுல தானே இருக்கோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் இப்ப எந்த மாதிரி ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. அந்த ஆட்சியில உட்கார்ந்துகிட்டு இருக்கவங்களுக்கு யாரை பிடிக்காது. டிவிகே தலைவர் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து இருக்கக்கூடிய எந்தெந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கு பிரஷர் வந்து மண்டையில பில்ட் ஆயிருக்கு அப்படின்ற எல்லா ஒரு விஷயமே தமிழ்நாட்டு மக்களா ஒரு இந்திய குடிமகனா எனக்கும் தெரியும். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கும் தெரியும் என்ன நடந்துச்சு அப்படின்னு. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டீப்பா டெப்தா போய் பார்ப்போமே. இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள்லாம் என்ன சொல்றாங்க, அங்க உள்ள மக்கள் வந்து அங்க ஸ்பாட்ல இருந்திருப்பாங்களா, அந்த மக்கள் என்ன சொல்றாங்க, ஏன் அந்த விஷயத்தினால பாதிக்கப்பட்டாங்க பாருங்க. என்னோட 14 வயசு பையன் இந்த வீடியோ இது இந்த கூட்டத்துல வந்து சிக்கி இறந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பேட்டி கொடுக்குறாங்க. அவங்க ஒரு பெத்த தாய் வந்து பேட்டி கொடுக்கறது பொய்யா இருக்குமா? எல்லாத்தையும் பத்தி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அந்த பெத்த தாய் கொடுத்த பேட்டி, அவங்க வந்து பேட்டி கொடுக்குறாங்க. அந்த வீடியோ சோசியல் மீடியால செம்ம வைரலா போயிட்டு இருக்கு, கண்டிப்பா நீங்க பாத்திருப்பீங்க. என்னோட 14 வயசு பையன் விஜயை பார்க்கணும்னு நீங்க வந்தான், கூட்ட நெரிசல்ல சிக்கி இறந்துட்டான் அப்படின்னு அவங்க கோவத்தோட பேட்டி கொடுக்கல, கோவத்தோட தான் பேட்டி கொடுத்தாங்க. யார் மேல அப்படின்னா டிவிகே மேல இல்ல, கவர்மெண்ட் மேல. நான் கிட்டத்தட்ட பகல்ல இருந்து இந்த இடத்துல நின்றுட்டு இருக்கோம், நானும் என் பையனும். என் கண்ணுல ஒரு போலீஸ் அதிகாரிய கூட நான் பார்க்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுக்கு டிஎம்கே சைடு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நார்மலா பெரிய இடம் வந்து கிடைக்கல எங்களுக்கு, இந்த சின்ன சின்ன இடங்கள் தான் எங்களுக்கு கிடைச்சது, அதுவும் ஒரு 10,000 பேர் தான் கூடுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால நாங்க ஒரு 500 காவல்துறை அதிகாரிகளை மட்டும் அந்த இடத்துல வந்து பணி செய்யறதுக்காக அமர்த்தி வச்சிருந்தோம் அப்படின்ற மாதிரி டிஎம்கே சைடு இருந்து சொல்றாங்க. இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உளவுத்துறை அதிகாரிகளுக்கோ இல்ல காவல்துறைக்கோ கண்டிப்பா தெரியும், தமிழக வெற்றி கழகம் ஒரு இடத்துல மீட்டிங் போட்டுச்சுன்னா அந்த இடத்துல எந்த மாதிரி கூட்டங்கள் வரும் அப்படின்னு. சோ அது மட்டும் இல்லாம ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சவுக்கு சங்கர் அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. என்ன கொடுத்திருக்காரு அப்படின்னா, வேணும்னே டிவிகே கூட்டம் கூட்டக்கூடிய நடங்கள்ல நேரமான இடத்த கொடுக்கறதுக்கு ஒரே காரணம் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துராதா, அப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா இது டிவிகேக்கு அகைன்ஸ்டா போகும். இன்னும் ஒரு வருஷத்துல எலெக்ஷன், ஒரு வருஷம் கூட இல்லை, இன்னும் ஒரு 6 மாசத்துல எலெக்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. சோ எப்படியாவது டிவிக்கோட நேம வந்து கெடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தொடர்ந்து இந்த மாதிரி சின்ன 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 இடங்களை கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி சவுக்கு சங்கர் பேசியிருக்காரு. அடுத்ததா ஐயா Edappadi Palaniswami, great salute sir. உண்மையாவே சொல்றேன், இந்த மாதிரி ஒரு அரசியல்வாதினா இப்படிதான் இருக்கணும். இந்த இடத்துல அரசியல் பண்ணாம ஜென்யூனா பிஹேவ் பண்ணாரு. சார், நியூஸ்ல வந்து பேட்டி எடுக்கிறாங்க. சார், இந்த மாதிரி டிவிகே தலைவர் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாரு, அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க அப்படின்ற. எதுவும் நினைக்காதீங்க, ஃபர்ஸ்ட் ஒரு 40 உயிர் போயிருக்கு. இது வந்து அவங்க வேணும்னு அவங்க தொண்டர்கள் வந்து சாகணும்னு அவங்க வந்து நடத்துவாங்களா? இது யதார்த்தமா தெரியாம ஒரு நடந்த ஒரு ஆக்சிடென்ட் தான் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசியிருந்தாரு. ஒரு வார்த்தை கூட டிவிகேக்கு அகேன்ஸ்டா பேசல. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவரும் எனக்கு பார்த்தா உண்மையாவே சொல்றேன், பெருமையா தான் இருக்கு. ஏன்னா டிவிகே தொண்டர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களை போட்டு பொழந்தாங்க அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். தொடர்ந்து அவங்களை ஏதாவது ட்ரோல் பண்ணிட்டே இருந்தாங்க. இருந்தாலும் அவரும் இந்த இடத்துல டீசெண்டா ஜென்யூனா பிஹேவ் பண்ணியிருந்தாரு. நம்ம பாஜக அண்ணாமலை அவர் வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஏன் வந்து கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன இடங்களே கொடுக்குது, தொடர்ந்து டிவிகேக்கு ஏன் பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய எல்லா அரசியல் தலைவர்களுமே டிவிகேக்கு ஆதரவாகவும் பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு கட்சியை தவிர, அது எந்த கட்சி அப்படின்னா ஆளுங்கட்சியில இருக்கக்கூடிய திமுக. அவங்க வந்து எதிரா பேசல. அவங்க வந்து எந்த மாதிரி பேசியிருந்தாங்க அப்படின்னா, நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அதுக்கப்புறம் நம்ம செந்தில் பாலாஜி, முக்கியமா செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து கரூர் வந்து என்னோட கோட்டை அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருந்தாரு. சோ செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அகைன்ஸ்டா தான் இப்ப மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா போய்கிட்டு இருக்கு. இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு காரணமே செந்தில் பாலாஜி தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சம்பவம் நடந்து இறக்க ஆரம்பிச்ச பொதுமக்கள் வந்து இறந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்த டைம் வந்து 8:15. ஆனா செந்தில் பாலாஜி அவர்களுக்கு 8 மணிக்கு அங்க வேலை என்ன அப்படின்ற மாதிரி பொதுமக்கள் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்றது தெரிஞ்சும் ஏதோ தெரியாத மாதிரி கேண்டிடா அழுகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்ற மாதிரி பொதுமக்கள் கேட்கறாங்க. ஏன் இந்த அழுகை? அதாவது டிவிகேல யதார்த்தமா நடந்த ஒரு 40 பேரோட உயிர் வந்து போயிருச்சு இந்த இடத்துல. இந்த அழுகை ஏன் கள்ளக்குறிச்சியில கள்ள சாராயம் குடிச்சு ஒரு வீடு வரிசையா தெரு இருக்கு, அந்த எல்லா வீட்லயுமே வந்து பந்தல் போட்டிருக்காங்க. அந்த ஒரு ஒரு பந்தலுக்கு கீழே ஒரு ஒரு பணம் கிடக்கு. அவ்வளவு உயிர் போச்சு கள்ளக்குறிச்சியில கள்ள சாராயம் குடிச்சு செத்தது. அதுக்கே நீங்க வந்து அந்த இடத்துல நின்னுகிட்டு இவ்வளவு அழுகல. அப்ப இது எல்லாமே வேணும்னே செஞ்சு, இது வேணும்னே செய்யப்பட்ட திட்டமிட்ட சதியா அப்படின்ற மாதிரி. இப்ப நீங்க ஒரு இன்ஸ்டாகிராம்ல ஒரு வீடியோ பாருங்களேன், இல்ல பேஸ்புக்ல ஒரு வீடியோ பாருங்களேன், அந்த வீடியோக்கு கீழே எல்லாமே இந்த மாதிரி ஒரு கேள்வியை தான் வந்து எழுப்பி வச்சிருக்காங்க. இந்த அழுகை ஏன் கள்ளக்குறிச்சியில கள்ள சாராயம் குடிச்சு செத்ததுக்கு வரல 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 வரல? சோ இதே கேள்விதான் பொதுமக்களும் கேட்கிறாங்க. சோ இதுக்கப்புறம் வந்திருக்கக்கூடிய விமர்சனம் என்ன அப்படின்னா, இந்த பிரச்சனை நடந்து முடிஞ்ச உடனேயே டிவிகே தலைவர் வந்து பிளைட்ல சென்னை போயிட்டாரு. சென்னை போனதுக்கு அப்புறம் இங்க மீடியாக்காரங்க பேட்டி எடுக்கிறதுக்காக நிக்கிறாங்க. ஏன் விஜய் அவர்கள் வந்து பேட்டி கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை வேற போய்கிட்டு இருக்கு. இங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, இங்க பேட்டி கொடுக்காதது ஒரு பெரிய பிரச்சனையா அப்படின்ற மாதிரி எனக்கு இருக்கு. இருந்தாலும் அடுத்த நாளே அறிவிப்பு விட்டுட்டாங்க. அடுத்த நாள் இல்ல, அன்னைக்கு நைட்டே அறிவிப்பு விட்டாங்க. இந்த மாதிரி நடந்ததுக்கு இனிமே நடக்காம இனிமே நம்ம பாத்துக்கலாம். அந்த நடந்த குடும்பங்கள் எல்லாத்துக்குமே இறந்தவங்களுக்கு ஒரு நபருக்கு 20 லட்சமும், அந்த அடிபட்டு கிட்டத்தட்ட ஒரு 100-150 பேருக்கு மேல காயமடைஞ்சு ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. அவங்க ஒரு ஒருத்தவங்களுக்கு 2 லட்சம் தர்றதா டிவிகே தரப்புல சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இறந்த ஒரு ஒரு குடும்பங்களுக்கும் 10 லட்சம் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி கவர்மெண்ட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து ஆக்சிடென்ட், அதாவது காயங்கள் ஏற்பட்டவங்களுக்கு 50,000 கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிஜேபி சைட்ல இருந்து நாங்க இறந்த ஒரு ஒரு குடும்பங்களுக்கும் 2 லட்சமோ 1 லட்சமோ சம்திங் அவ்வளவு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்களோட சார்பில் நாங்க 2 லட்சம் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் திட்டமிட்ட சதியா அப்படின்றத இப்ப ரொம்ப ஸ்பீடா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் விஜய் வந்து லேட்டா வர்றாரு, ஓகே. இத வர்றதுக்கு முன்னாடியே 3 டைம் கரண்ட் கட் ஆயிருக்கு. இந்த 3 டைம் கரண்ட் கட் ஆன நேரத்துல உள்ள யாரோ இறந்திருக்காங்க. அதாவது ஆம்புலன்ஸ்ல இருந்து உள்ள யாரோ வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி அங்க கூட்டத்தில் உள்ள நபர்கள் ஒரு சில வீடியோ பேசுன மாதிரி நிறைய வீடியோ வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த கூட்டத்திற்குள்ள இறங்குன இந்த ஆம்புலன்ஸ்ல இருந்து இறங்குன இந்த நபர்கள் யாரு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி. ஏன் 3 டைம்க்கு வந்து கரண்ட் வந்து கட் ஆகணும்? ஏன் அந்த இடத்துல காவல்துறை அதிகாரிகள் இல்ல? ஏன் பெரிய பெரிய இடங்களை கொடுக்காம திட்டமிட்டு வேணும்னு சின்ன சின்ன இடத்த வந்து கொடுக்குறாங்க? சோ இந்த மாதிரி ஏகப்பட்ட நெருக்கடிகள் டிவிகேக்கு வந்துகிட்டே இருக்கு. சோ இந்த மாதிரி நெருக்கடி வந்ததுனால இது திட்டமிட்ட சரியா இல்லையா அப்படின்றத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உண்மையான நலம் எப்ப வரும் அப்படின்னா, சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் கவர்மெண்ட்ல இருந்து அபிஷியலா இதுதான் நடந்துச்சு அப்படின்னு என்னைக்கு சொல்றாங்களோ அப்பதான் உண்மையான நிலவரம் நம்மளுக்கு தெரியும். அது வேற பொதுமக்கள் பேசுறது மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து என்ன சொல்றாங்க, இவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து என்ன சொல்றாங்க, என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து நான் என்ன சொல்றேன் அப்படின்னு எல்லாத்தையுமே டீட்டெயிலா அந்த வீடியோல வந்து நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஃபைனலா இந்த நாளை Tamil Nadu மறக்கவே மறக்காது அப்படின்ற மாதிரி தான் என்னோட ஒரு ஒப்பீனியனா இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? திட்டமிட்ட செய்யப்பட்ட சரியா இல்லையா அப்படின்றத இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து பை பை.